நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
செவன் சீட்டராக இருக்கணும், மைலேஜ் நல்லா கிடைக்கணும். இந்த வண்டி ஓட்டிட்டு வரும்போது அந்த வண்டி இன்ஜின் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு அலசல் இல்லை, எதுவுமே இல்லை,
வண்டியில்
செம்ம தெளிவாக இன்ஜின் வைஸ் பக்காவாக தேடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ரவீனே எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும்.
நல் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு வண்டி எப்படி வேணும்னு அப்படின்னு கேட்குறேன்னா எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டாக இருக்கணும், செவன் சீட்டராக இருக்கணும், மைலேஜ் நல்லா கிடைக்கணும், அந்த மாதிரி வண்டி.
ம், கண்டிப்பாக மைலேஜ் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
ஆ
மைலேஜ் உள்ள வண்டி, மைலேஜ் உள்ள வண்டி தான் இப்போ கொண்டாந்துருக்கோம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் டீசல் வேரியண்ட்டு பதினாறு டு பதினேழு வரை மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி கொண்டாந்துருக்கோம்.
சூப்பர்.
ரேட்டு கம்மியான விலையில போடுற மாதிரி கொண்டாந்துருக்கோம் வண்டி.
என்ன வண்டி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? இந்தா சைடில் நீக்கி பாருங்க, மஹிந்திராவில் குவான்டோ. குவான்டோ பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. என்னென்ன வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜெயமாருதி ஆட்டோ கன்சியூமரோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் மேலே தான். கரெக்டாக மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான். ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலே பிக்கப் பண்ணிக்கலாம். அதுலேருந்து பார்த்தாலே ஜெயமாருதி ஆட்டோ கன்சியூமர் வந்து தெரியும். ஸோ நியூ லொகேஷன் நியூ இடத்துல சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு அப்டேட்ல இவங்க எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த குவான்டோ நம்ம ட்ரை பண்ணிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸு ட்ரை பண்ணிட்டு வந்தோம்.
ஆமாம்,
இன்ஜின் சும்மா தாறு மாறா இருந்துச்சுன்னா சீரிப்ப
ஓப்பன் பண்ணியே காமிக்கனாலும் காமிச்சிடலாம். வண்டி எல்லாம் இன்ஜின்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
சூப்பர், செம்ம தெளிவா இன்ஜின் வைஸ் பக்காவா தேடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த வண்டியோட ஒவ்வொரு டீட்டெயில்ஸையும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க அப்படியே ஒரு ஒரு டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், C six variant.
பதிமூணு model, C six,
ஆமாம், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் திருச்சி அட்ரஸில் இருக்குது.
Trichy address, ரெண்டாவது ஓனர்.
ஆமாம் ஆமாம்,
ஓகேண்ணா. கலர் பொறுத்தளவுக்கு ஃபேரல் ஒயிட்.
ஓர பேரல் ஒயிட் கலரில் இருக்குது.
டயர் எல்லாமே பாருங்கள், டயர் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலேயே இருக்கும். நாலு டயருமே அப்படிதான் இருக்குண்ணா. நம்ம போட்டதா இல்லை கஸ்டமர் போட்டிருந்ததா?
ஆமாம், கஸ்டமர் போட்டது தான். நாலு டயருமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஓகே. வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பேக் சைடு பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடும், பேக்கில் உங்களுக்கு வைப்பர் வந்துடும். அண்ட் ஸ்டெப்னியோட கண்டிஷனும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். அப்படியே உள்ள ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த தேர்ட் ரோ சீட்டில் வந்து பெரிய ஆட்களும் உட்காந்துக்கலாமாண்ணா?
ஆமாம், ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம்.
உட்காந்தே காமிச்சிருவோம், உட்காந்து பார்த்துக்கலாம். அழகா இருக்குண்ணா. ஆனால் லாங்க்கு வந்து உட்கார முடியுமாண்ணா?
தாராளமாக உட்காந்துக்கலாம், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
உட்காந்துக்கலாம். சூப்பர். வண்டியில் ரிவர்ஸ் கேமரா இருக்கணும்.
ஆமாம்,
வண்டியோட அவுட்லுக் பாருங்க. அண்ணா வண்டியில் அப்போ எடுக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட வேண்டியிருக்குமா?
இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. பிப்ரவரி மாதம் வரை, இருபத்தாறு பிப்ரவரி வரை கரண்டாக இருக்குது.
இன்சூரன்ஸுமே கரண்ட்டு.
கரண்டாக
ஆனால் இப்போ குவான்டோன்னு வரும்போது ஃபைனான்ஸ் கொடுப்பாங்களா? உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே பாருங்கள்.
ஃபைன் ஃபைனான்ஸு கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம்.
ஃபைனான்ஸ்னா வாங்கிக்கலாம்,
பதிமூணு மாடலுங்கிறதுனால வாங்கிக்கலாம்.
ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். அதுவும் மஹிந்திரா இன்ஜின் இன்ஜின் ஓப்பன் பண்ணி காமிச்சலாமாண்ணா?
ஆ, காமிச்சிடலாம்.
சீட்டோட கண்டிஷன்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். அப்படியே உங்களுக்கு இன்ஜின் ரூமே அப்படியே காமிச்சிடுறோம். இன்ஜின் ரூம் ஓப்பன் பண்ணியாச்சு.
எனக்கு இதை இதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட காரணம் என்னன்னா, அந்த வண்டி ஓட்டிட்டு வரும்போது அந்த வண்டி இன்ஜின் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு அலசல் இல்லை, எதுவுமே இல்லை.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இங்கெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கலாம். வந்து நீங்கள் மெக்கானிக் விட்டு வந்து வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அப்படி இந்த சைடில் இந்த சைடில் காமிங்க, இன்ஜின் ரூம் எல்லாம் காமிங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது வண்டி. இன்ஜினுமே எல்லா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ ப்ரைஸ் லாஸ்ட் செக்மெண்ட்டே வண்டியான ப்ரைஸு மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கும். பிக்கப்பு கண்டிப்பாக.
நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சி ஷோரூமில் நம்ம வந்திருக்கோம், பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
நம்மளே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி மூணு மூணு அறுபது மூணு ஐம்பதெல்லாம் போட்டு மூணே காலுக்கெல்லாம் வண்டி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக
இப்போ இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். ரேட்டு கம்மி.
ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான்.
ஆமாம், நம்ம கடை திரும்ப வேறு இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்கனால எல்லாருக்கும் ரீச் ஆகணுங்கிறக்காண்டி ரேட்டு எல்லாமே கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். வாங்க, ஏதாவது சின்ன லாபம் வச்சு என்னால் முடிஞ்ச அளவு பண்ணித்தரேன்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் உங்களோட ஃபேமிலி சர்க்கிளில் யாராச்சும் வண்டி தேடி இருந்தால் கூட மஸ்ட்டாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.
நன்றி.